உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது, முடி சாஃப்டாக இல்லாமல் நாறு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா எங்களோட நேச்சுரலான இந்த கோகோனட் மில்க் ஷாம்புவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பூந்திக்கொட்டை, வெந்தயம், ஃப்ளக்ஸீடு இதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து எடுத்து இந்த தேங்காய் பால் ஷாம்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல வர தேங்காயாக ஒரு தேங்காய் வந்து எடுத்து அதை வந்து நல்லா திருகிட்டு கைப்படாமல் அதிலிருந்து தேங்காய் பால் வந்து எடுத்து அந்த பால் வச்சு தான் நாங்கள் வந்து தேங்காய் பால் ஷாம்பு வந்து ரெடி பண்ணுறோங்க. இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும், ஹேர் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக, சைனிங்காக, நேச்சுரலாக சூப்பராக இருக்குங்க. கெமிக்கல் இல்லாமல் ஒரு நேச்சுரல் ஷாம்பு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா தேங்காய் பால் ஷாம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 4-5 சொட்டு அளவுக்கு தேங்காய் பால் ஷாம்பு வந்து எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் வந்து பண்ணிங்கன்னா முடி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு நீங்கள் பண்ணும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது கண்டிஷனர் எல்லாம் தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாக வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேனுங்க.